Thiruvarutpa ஆறாம் திருமுறையிலிருந்து மெய்யருள் வியப்பு என்ற பதிகம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ. தனக்கு நிகரிங்கு இல்லாது உயர்ந்த தம்பம் ஒன்றதே, தாவி போக போக நூலின் தரத்தில் நின்றதே. கணக்க திகைப்புற்று அங்கே நானும் கலங்கி வருந்தவே, கலக்கம் நீக்கி தூக்கி வைத்தாய் நிலை பொருந்தவே, நிலை பொருந்தவே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ. இங்கோர் மலையின் நடுவில் உயர்ந்த தம்பம் நணுகவே, ஏறி போக போக நூலின் இழை போல் நுணுகவே, அங்கே திகைத்து நடுங்கும் போதென் நடுக்கம் நீக்கியே, அதன் மேல் உயர்ந்த நிலையில் வைத்தாய் அடிமையாக்கியே, அதன் மேல் உயர்ந்த நிலையில் வைத்தாய் அடிமையாக்கியே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ. இரவில் பெரிய வெள்ளம் பரவி எங்கும் தயங்கவே, யானும் சிலரும் படகில் ஏறியே மயங்கவே, விரவில் தனித்தங்கு என்னை ஒருகன் மேட்டில் ஏற்றியே, விண்ணில் உயர்ந்த மாடத்திருக்க விதித்தாய் போற்றியே, விண்ணில் உயர்ந்த மாடத்திருக்க விதித்தாய் போற்றியே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ.
மேலை பார் சிவகங்கை எனுமோர் தீர்த்தம் தன்னையே மேவி படியில் தவறி நீரில் விழுந்த என்னையே. ஏல துகிலும் உடம்பும் நனையாது எடுத்ததே ஒன்றோ எடுத்தென் கரத்தில் பொற்பூனணிந்த இறைவன் நீ என்றோ. எடுத்தென் கரத்தில் பொற்பூனணிந்த இறைவன் நீ என்றோ. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ. என்னதுடலும் உயிரும் பொருளும் நின்னதல்லவோ. எந்தாயிதனை பெறுக என நான் இன்று சொல்லவோ. சின்ன வயதில் என்னை ஆண்ட திறத்தை நினைக்குதே சிந்தை நினைக்க கண்ணீர் பெருக்கி உடம்பை நனைக்குதே. சிந்தை நினைக்க கண்ணீர் பெருக்கி உடம்பை நனைக்குதே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ. அப்பா நின்னை அன்றி எங்கும் அணைப்பாரில்லையே அந்தோ நின்னை அன்றி எங்கும் அருள்வாரில்லையே. எப்பால் அவர்க்கு நின்னை அன்றி இறைமை இல்லையே எனக்கு நின்மேலன்றி உலகில் இச்சை இல்லையே. எனக்கு நின்மேலன்றி உலகில் இச்சை இல்லையே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ. நினைக்க நினைக்க தித்திப்பெனது நினைவில் கொடுக்குதே நின் பாலன்றி பிறர் பால் செல்ல நெஞ்சம் நடுக்குதே. என்னை துன் பொழித்தாட்கொண்ட நின்னை அன்னை என்பனோ எந்தாய் அன்பிலே நின்னடிக்கு முன்னை அன்பனோ. எந்தாய் அன்பிலே நின்னடிக்கு முன்னை அன்பனோ. உன்னை மறக்கில் எந்தாய் உயிர் என் உடம்பில் வாழுமோ. உன் பால் அன்றி பிறர் பால் எந்தன் உள்ளம் சூழுமோ. என்னை கொடுக்க வாங்கி கொண்டது என்ன கருதியோ எந்தாய் நின்னை கொடுக்க என்பால் இன்று வருதியோ.
எந்தாய் நின்னை கொடுக்க என்பால் இன்று வருதியோ. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ? இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ? இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ? எய்தும் பொருத்தமோ? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். திருவருட்பா ஆறாம் திருமுறையிலிருந்து விரைசேர் சடையாய் என்ற பதிகம். திருச்சிற்றம்பலம். விரைசேர் சடையாய் விடையாய் உடையாய் விகிர்தா விபவா விமலா அமலா வெஞ்சேர் பஞ்சார் நஞ்சார் கண்டா பிம்ப சிதம்பரனே. வெஞ்சேர் பஞ்சார் நஞ்சார் கண்டா விம்ப சிதம்பரனே. அரசே குருவே அமுதே சிவமே அணியே மணியே அருளே பொருளே அந்தோ வந்தாள் எந்தாய் எந்தாய் அம்பல நம்பதியே. அந்தோ வந்தாள் எந்தாய் எந்தாய் அம்பல நம்பதியே. உருவே உயிரே உணர்வே உறவே உரையே பொருளே ஒளியே வெளியே ஒன்றே என்றே நன்றே தந்தாய் அம்பர நம்பரனே அம்பர நம்பரனே. அருவே திருவே அறிவே செறிவே அதுவே இதுவே அடியே முடியே அந்தோ வந்தாள் எந்தாய் எந்தாய் அம்பல நம்பதியே அம்பல நம்பதியே. விரைசேர் சடையாய் விடையாய் உடையாய் விகிர்தா விபவா விமலா அமலா வெஞ்சேர் பஞ்சார் நஞ்சார் கண்டா விம்ப சிதம்பரனே விம்ப சிதம்பரனே.
Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பா ஆறாம் திருமுறையிலிருந்து நடுநாடி நடுநாடி. நடுநாடி நடுநாடி நடமாடு பதியே, நடுநாடி நடுநாடி நடமாடு பதியே, நடராஜ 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 நிதியே, நடுநாடி நடுநாடி நடமாடு பதியே, நடராஜ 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 நிதியே, நடுநாடியொடுகூடி நடமாடும் உருவே, நடுநாடியொடுகூடி நடமாடும் உருவே, நடராஜ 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 குருவே, நடராஜ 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 குருவே, நடுநாடி இடைநாடி நடமாடும் நலமே, நடுநாடி இடைநாடி நடமாடும் நலமே, நடராஜ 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 பலமே, நடராஜ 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 பலமே, நடுநாடி நடுநாடி நடமாடு பதியே, நடராஜ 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 நிதியே, நடராஜ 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 நிதியே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.